ஸ்ரீராமஜெயம். SUN JOTHIDAM YouTube channel நேயர்களுக்கும் உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் என் இனிய தமிழ் சொந்தங்களுக்கும் உங்கள் ஜோதிடர் வி எல் ராஜதுரை அன்பான நன்றியும் வணக்கமும். ஒரு நீண்ட இடைவெளிக்கு பிறகு ஒரு பதிவு. இருபத்தி ஏழு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தெட் இருபத்தைந்தாம் ஆண்டு ஆவணி பதினோராம் தேதி வருகின்ற புதன்கிழமை அன்று விநாயகர் சதுர்த்தி திருவிழாவை திருநாளை உலகமே கொண்டாடக்கூடிய ஒரு ஆன்மீக திருவிழாவை அனைவரும் மகிழ்ச்சியோடு கொண்டாடி அனைவரும் வாழ்விலே ஏற்பட்டிருக்கக்கூடிய அனைத்து சங்கடங்களுக்கும் தீர்வு காண ஸ்ரீ விநாயகப் பெருமானை பாதம் தொழுது வணங்க வேண்டும் என்று அன்புடன் கேட்டுக்கொண்டு இருபத்தி ஏழு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஆவணி பதினோராம் தேதி புதன்கிழமை விநாயகர் சதுர்த்தி திருநாளை நாம் கொண்டாடி இருக்கிறோம். இல்லங்களிலே கிருஷ்ண ஜெயந்தி எப்படி ஒரு கொண்டாடுகிறோமோ அது போல குழந்தைகளுக்கு மிகப்பெரிய ஒரு ஆன்மீக திருவிழா எது என்று கேட்டால் விநாயகர் சதுர்த்தி. அப்படிப்பட்ட ஒரு முக்கியம் வாய்ந்த ஒரு திருநாளாக இதை நம்ம பாரத தேசத்தில் கொண்டாடி வருகிறோம் மற்றும் உலக தே உலகம் முழுவதும் கொண்டாடி வருகிறோம். எளிமையாக விநாயகர் சிலையை கரைப்பது எப்படி என்ற ஒரு விஷயத்தை இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். மண் சிலைகளை மண் விநாயகர் சிலைகளை வாங்கி வீட்டிலே பூஜை செய்து அது அன்றைய தினமோ அல்லது மூன்று நாள் கழித்தோ அல்லது ஐந்து நாள் கழித்தோ ஏழு நாட்கள் கழித்தோ நீர்நிலைகளிலே விடுவது நம்மளுடைய வழக்கம். அது தற்காலத்தில் மாறி உள்ளது. நீர்நிலைகள் அவ்வளவு இல்லாத பட்சத்தில் நகரப்புறங்களிலே வாழக்கூடிய அன்பர்கள் நீர்நிலைகளிலே விநாயகர் சிலை விடுவது மிக கடினமான காரியமாக உள்ளது என்பதை நகரத்தில் வாழும் அனைத்து மக்களும் அறிவர். ஆக இந்த விநாயகர் சிலையை மிக எளிமையாக நம் வீட்டிலே கரைத்து நம் வீட்டிலே இருக்கக்கூடிய தோட்டங்களிலே அந்த மண் அந்த விநாயகர் சிலையை நீரை அந்த மரங்களுக்கு விடும் பொழுது அந்த மரங்கள் பூக்காத மரமும் பூக்கும், காய்க்காத மரங்களும் காய்க்கும். அது மட்டுமல்லாமல் விநாயகர் சிலையை எங்கு எந்த நதியிலே கரைக்க வேண்டும் என்ற மன உளைச்சலும் குறையும். நாம் வழிபட்ட விநாயகர் சிலை மதிப்பு மரியாதையுடன் மதிப்பு மரியாதையுடன் அவருக்கு நாம் வீட்டிலே ஒரு தூய்மையான பாத்திரத்தை எடுத்து அந்த பாத்திரத்தில் அந்த சிலையை வைத்து அது நிரம்ப தூய்மையான தண்ணீரை விட்டு இருக்கும்பொழுது அந்த விநாயகர் சிலையானது அந்த தண்ணீரோடு கலந்து கரைந்துவிடும். அந்த நீரை உங்களுடைய மாடி தோட்டமோ அல்லது வீட்டு தோட்டமோ அல்லது உங்களுடைய வயல்வெளியிலோ அந்த நீரை எடுத்து போயிட்டு விட்டும்போது உங்களுக்கு நதி நீரிலே, நீரோடைகளிலே, நீர்நிலைகளிலே கரைத்த புண்ணியம் கிடைக்கும் என்பது இந்த பதிவின் மூலமாக நம்ம உங்களுக்கு சொல்கிறோம். ஆகையினால நகர்ப்புறங்களில் வாழ்கின்ற மக்கள் யாரும் விநாயகர் சிலைகளை வழிபட்டு விட்டு வீடுகளிலே வாங்கி வைத்து வழிபட்டு விட்டு தெரு ஓரங்களிலே பொதுவெளியிலே வைத்து கொண்டாடக்கூடிய பெரிய சிலைகளோடு இதை எடுத்து போய்த்து எடுத்து போய் வைத்து விடாமல் உங்கள் இல்லங்களிலே இந்த விநாயகர் சிலையை கரைத்து உங்களுடைய செடி கொடிகளுக்கு அதை நீர்வாக்கும் போது உங்கள் செடி கொடிகள் செம்மையாக பூக்கும், காய்கறிகளை கொடுக்கும். இந்த செடி இந்த நீரை வாழை, பலா, தென்னை, மாமரம் இப்படி உங்களுக்கு எந்த புனித எந்த செடி காய்க்கலையோ எந்த செடி பூக்கலையோ அந்த செடிக்கு இந்த நீரை விடும்போது அந்த செடி பூத்து குலுங்கும். அது மட்டுமல்ல, உங்களோட குடும்பம் வறுமையிலிருந்து நீங்கும். இன்னும் இப்போது இந்த விநாயகர் சிலை விநாயகர் சதுர்த்தி அன்று விநாயகர் சிலையை வாங்குவதே குதிரை கொம்பாக ஆகிவிட்டது. ஆகையினால இந்த விநாயகர் சிலையை நம்ம வீட்டில் இன்னும் எப்படி எளிமையாக செய்யலான்னா, பசுஞ்சாணத்தில் செய்து பசுஞ்சாணத்தில் பிள்ளையாரை பிடித்து வழிபடலாம். அது எளிமையான வழிபாடு விநாயகர் சிலை. சந்தனத்தில் விநாயகரை பிடித்து வழிபடலாம், விபூதியில் விநாயகரை பிடித்து வழிபடலாம், குங்குமத்தில் விபா விநாயகரை பிடித்து வழிபடலாம்.
கந்தகப்பொடியில் விநாயகர் பிடித்து வழிபடலாம். மஞ்சளிலே விநாயகரை பிடித்து வழிபடலாம். இதெல்லாம் நீங்கள் வந்து இந்த விநாயகரெல்லாம் நீங்கள் செய்து வழிபட்டு அதை அன்றைய தினமே மறுபடியும் பூஜை செய்து நம்ம எப்படி கோயில் நிலைகளில் கரைக்கிறோமோ அதை போல் பாவித்து பூஜை முறைகள் செய்து அதை வந்துட்டு வீட்டில் ஒரு விபூதி எப்படி நம்ம தினைக்கும் விபூதி வச்சுட்டு போகிறோமோ அதை போல் அந்த சமம் படுத்திட்டிங்கன்னா உங்களுடைய ஏதோ ஒரு பணிக்கு போகிறீங்க, தினந்தோறும் நெற்றியில் இடும் குங்குமமாகும் திலகமாக அதை நீங்கள் பயன்படுத்தும் போதும் நீங்கள் ஒரு சோ ஒரு முக்கியமான காரியத்துக்கு போகிறீங்க, அந்த காரியத்தில் வெற்றி கிடைக்கணும். அந்த திலகத்தை எடுத்துட்டு விநாயகருடைய விநாயக விநாயகராக நம்ம பாவித்து வணங்கிய அந்த சந்தனமோ குங்குமமோ விபூதியோ அல்லது கந்தகமோ பச்சரிசியால் செய்த விநாயகரோ இதெல்லாம் இருக்கும்போது அதை விபூதியை வந்துட்டு நம்ம நெற்றியில் இட்டும் போது உங்களுடைய காரியம் சித்தியாகும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். இது வந்து நீர்நிலைகளை நீங்கள் கரைக்க வேண்டியதில்லை. தினந்தோறும் நீங்கள் நெற்றியில் இட்டுக்கிட்டு போகலாம். உங்களுடைய காரியம் சித்தியாகும், உங்களுடைய முயற்சிகள் வெற்றி தரும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். இது எளிமையாக விநாயகர் சிலையை நீங்கள் வீட்டிலே தயாரித்து வழிபடுவதால் உங்களுக்கு செல்வங்கள் அநேகம் உருவாகும். இந்த விநாயகர் வழிபாடு என்பது சதுர்த்தி, வளர்ப்பிறை சதுர்த்தி, அமாவாசைக்கு நான்காவது நாள் சதுர்த்தி. இந்த அமாவாசை நான்காவது நாள் சதுர்த்தி தினம்தான் விநாயகருக்கு காலையிலே சூரிய உதயத்திலிருந்து சூரிய உச்ச நிலைக்கு வரும்போது வரைக்கும் அந்த விநாயகர் சதுர்த்தி காலமானது. விநாயகர் சதுர்த்தி உச்ச வேலைக்குள்ளே வீட்டில் வச்சு வழிபட வேண்டும். சங்கடகர சதுர்த்தி என்பது மாலையில் நாலு மணியிலேருந்து இரவு ஏழரை மணி வரைக்கும் இந்த சங்கடகர சதுர்த்தி விநாயகரை வழிபட வேண்டும். இதை தான் வந்துட்டு விநாயகர் வழிபாடு. ஆக ஏழரை சனி உள்ளவங்க, அஷ்டம சனி உள்ளவங்க, கண்ட சனியில் உள்ளவங்க, அர்த்தாஷ்டம சனியில் உள்ளவங்க, சனி மகாதசா நடக்கிறவங்க, ராகு கேது தோஷத்தில் உள்ளவங்க, இவங்கெல்லாம் வந்து இந்த விநாயகரை அருகம்புல் வாங்கி சிரசில் வச்சு அவருடைய சிரசில் வச்சு அருகம்புல் வாங்கி ஒரு அவருடைய சிரசில் வச்சு உங்களை நாம நட்சத்திர அர்ச்ச நாம நட்சத்திரங்களை சொல்லி அர்ச்சனை பண்ணிவிட்டு விநாயகரை மானசீகமாக மனசார வேண்டிக் கொண்டு அவருடைய பிரகாரத்தை ஒரு முறை சுற்றி வந்து தோப்பு கரணம் போடுறப்போ உங்களுடைய தோஷங்கள் விலகும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு மிக எளிமையாக எந்த காரியமும் மிக எளிமையாக நடந்தேறும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்னும் இந்த விநாயகர் சிலையை எப்படி நம்ம பிரயோகம் பண்ணணும், எப்படி நம்ம செய்யணும் என்பதை சொல்லியிருக்கிறோம். ஏனென்னு கேட்டால் இந்த விநாயகர் சிலை என்பது இல்லந்தோறும் நம்ம விநாயகர் சதுர்த்தி அன்று மட்டும்தான் இல்லங்களிலே விநாயகரை வழிபடுவதற்கு நம்மளுடைய சாஸ்திரம் சமுதாயம் அனுமதித்துள்ளது.
நம்ம அப்படி விநாயகரை வழி வழிபட்டு விட்டு இதை தெருவோரங்களிலே எடுத்து போயிட்டு அரச மர அடியிலும் அல்லது கோயில் நிலைகளிலும் வைத்து அதை கேப்பாரற்று கிடப்பது மன வருத்தத்தை தருகிறது. அதனை என்பதனாலே இந்த வருத்த இந்த பதிவை நான் பாடுறேன். ஆகையினால் அன்பர்கள், விநாயகர் சிலை கரைக்க முடியவில்லையே என்ற மனக்கவலை வேண்டாம். உங்கள் இல்லத்திலே ஒரு குடம் தண்ணீர் எடுத்து பக்கெட்டிலேயோ ஏதோ ஒரு தூய்மையான பாத்திரத்தில் வைத்து அதை விட்டிங்கன்னா அந்த அந்த விநாயகர் சிலை கரைஞ்சிடும். அதை எடுத்து போயிட்டு உங்களுடைய மாமரமோ தென்னை மரமோ இந்த தோட்டத்தில் உங்களுக்கு முக்கியமான எந்த மரத்தில் விட வேண்டுமோ அதை விடும்போது அந்த நிலமான அந்த நிலம் அந்த மரம் செம்மையாகவும் உங்களுடைய இல்லமும் மகிழ்ச்சியாக இருக்கும். உங்களுடைய இல்லத்தில் வறுமைகள் நீங்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னும் இந்த விநாயகரை எப்படியெல்லாம் வழிபடணும்னு ஒரு ஒரு சின்ன சின்ன பதிவாக தரேன். இது போதுமானதாக இருக்கும். ஏன்னா காலம் நேரம் கொஞ்சம் கம்மியாக இருக்கிறதுனால மிக முக்கியமான விஷயத்தை சொல்லிடுறோம். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் பிறருக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணுங்கள். சென்னை தமிழ்நாடு ஜோதிட ஆராய்ச்சி சங்கத்தின் வாயிலாகவும் சன் ஜோதிடம் வாயிலாகவும் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். ஸ்ரீராமஜெயம்.